இதுவரை தமிழ்நாட்டினுடைய எந்த அரசியல் மேடையிலும் சொல்லாத ஒரு ரகசியத்தை உங்கள் முன்னால் இன்னைக்கு சொல்ல போகிறேன் அந்த ரகசியத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படியெல்லாம் எல்லாருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் அந்த ரகசியத்தை சொல்ல போகிறேன் நான் அரசியலுக்கு வந்ததற்கு மூல முதல் காரணம் ஐயா என்எஸ் வி சித்தன் அவர்கள் தான் என்னை அரசியல்வாதியாக மாற்றியதற்கு யாரையாவது ஒருவரை காரணமாக சொல்லணும்னா சித்தன் அவர்களை சொல்லலாம் இதற்கு ஒரு பின்னணி இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் எனக்கு ஒன்பது வயது அப்போது நான்காவது வகுப்பு படித்து கொண்டிருந்தேன் அப்போ தான் திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் வந்தது அப்போது வெற்றி பெற்றது அண்ணா அதிமுகவினுடைய மாயத்தேவர் அவர்கள் அப்போ தான் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து ஒரு பெரிய புரட்சி செய்தார் இரண்டாவது இடத்துல வந்தவர் ஐயா சித்தன் அவர்கள் அப்போ காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர் உயிருடன் இருந்தார் அவரே வந்து சித்தன் அவர்களுக்காக ஒரு ஊராக பிரச்சாரம் செய்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பிரச்சாரம் செய்தார் அப்போ இரண்டாம் இடத்துல வந்தார் மத்தியிலே ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி நான்காம் இடம் மாநிலத்தில் ஆட்சி செய்த திமுக மூன்றாம் இடம் வெற்றி பெற்ற முதலிரண்டு கட்சிகளும் வெற்றி வாய்ப்புக்கு வந்த இரண்டு கட்சிகளும் ஆட்சியில் இல்லாத கட்சிகள் பெரிய அதிசயமான ஒரு முடிவு அது அப்போ எங்கள் ஊர் டி கல்லுப்பட்டின்னு பேர் திருமங்கலம் பக்கத்தில் எங்கள் ஊரெல்லாம் சேடப்பட்டி சட்டமன்றம்ன்றதுனால நாங்கள் பெரியகுளம் பாராளுமன்றம் ரொம்ப வினோதமாக அந்த காலத்தில் தொகுதியை வரையற செஞ்சுருந்தாங்க எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்தில் வன்னிவேலம்பட்டின்னு ஒரு ஊர் ஐயாவுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த ஊர் ஒரு பத்து பதினையாயிரம் வாக்குகள் கொண்ட பெரிய ஊர் எங் எங்களுக்கு பூர்வீக ஊர் அது அந்த ஒரு ஊர் மாத்திரம் திருமங்கலம் சட்டமன்றம் எல்லாமே சுற்றி பெரிய நடுவில் அந்த வன்னிவேலம்பட்டி வேலம்பட்டி மாத்திரம் திருமங்கலம் திருமங்கலம் திண்டுக்கல் நாடாளுமன்றம் அதனால எல்லா தலைவர்களுமே இந்த ஒரு ஊருக்காக முப்பது கிலோமீட்டர் தாண்டி வந்து இங்கே வந்து பிரச்சாரம் செய்வாங்க காமராஜர் அப்படிதான் வந்தாரு சிவாஜி கணேசன் அப்படிதான் வந்தாரு எம்ஜிஆர் வந்தார் கலைஞர் வந்தார் அந்த காலத்துல இருந்த குமாரமங்கலம் அமைச்சர் வந்தாரு சித்தன் அவர்கள் எங்க ஊர்ல தான் இருந்தாரு அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடியற வரைக்கும் எங்க குடும்பம் எல்லாருமே அரசியல் ஆக்டிவிஸ்ட் இல்லை கட்சி நிர்வாகிகள் இல்லை ஆனா எல்லாருமே காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறவங்க எங்க வீட்டில் எங்க அப்பா எல்லாம் காங்கிரஸ் தான் எங்க வீட்டில் காமராஜர் படத்தை தவிர எங்க அப்பா யார் படத்தையும் வைத்து கொண்டதில்லை காமராஜர் காலமான அன்னைக்கு எங்கள் வீட்டில் ரெண்டு நாளைக்கு சமையலே இல்லை சாப்பிடலை நாங்கள்லாம் அந்தளவு எங்கள் அப்பா காமராஜர் பக்தர் அதனால் நாங்கள்லாம் லீவில் வந்து அந்த வன்னிவேலம்பட்டி கிராமத்தில் வேலை செய்வோம் அப்போ எனக்கு ஒன்பது வயது எப்படி இருக்குன்னு பார்த்துங்க காலையில் பத்திரிக்கை வரதான்னு பார்க்குறது வீடு வீடாக போய் பூத் ஸ்லீப் கொடுக்கறது காமராஜர் படத்தையும் ஐயா சித்தன் படத்தையும் சுவரில் போய் ஒட்டுறது அப்போது வந்து சின்னம் வந்து ராட்டை சின்னம்னு எனக்கு நினைவு அதை போய் சோத்தில் கரியில் வச்சு வரைகிறது வீடு வீடா போடுங்கய்யா ஓட்டுன்னு கேட்டு போறது இப்படி ஒன்பது வயசுல என்னை அரசியல் ஆக்கின அந்த பெருமைக்கா பழிக்கா சொந்தக்காரர் அவர் தான் அதற்கப்பறம் ஒரு நான்கைந்து ஆண்டுகள் கழித்து அதே ஊருக்கு வந்திருந்தாரு இப்ப எல்லாம் பஸ் இல்ல அப்பெல்லாம் பேருந்து இருக்காது ரொம்ப பஸ் ஸ்டாப்ல இருந்தாரு அவர் நான் என் சைக்கிள்ல உட்கார வச்சு நானு அந்த ஊருக்கு மூணு கிலோமீட்டர் கொண்டு போய் அவர் இறக்கி விட்டுருக்கேன் அவர் மறந்துட்டாரு இருந்தாலும் நான் நினைவில் வச்சிருக்கிறேன் ஐயா அவர் சைக்கிள்ல கொண்டு போய் நான் இறக்கி விட்டேன் அப்படி ஆமா அப்ப அது அப்போ சைக்கிள் தான் தாமாக்காக வருவாருன்னு அப்பயே தெரிஞ்சு போச்சு அப்படி அந்த அரசியல் ஆர்வம் என்று அப்பதான் வர ஆரம்பித்தது அதுக்கப்புறம் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியில நான் பயணம் செய்ய ஆரம்பித்தேன்னு வச்சுக்கோங்க ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கு வந்து அதுக்கப்புறம் ல பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன் எனக்கு ஒரு பெருமை என்னன்னா சங்க இலக்கியத்துல ஒரு பாடல் வரும் தலைவன் வெளியூருக்கு போறான் தலைவி வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்புகிறா தலைவன் மனைவியை பிரிந்து செல்ல மனமில்லாமல் அவளை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே போகிறான் அனேம்மா புதுசாக கல்யாணமானவனா இருப்பான்னு நினைக்கிறேன் பார்த்து கொண்டே போகிறான் இவளும் கணவனுடைய பார்வைக்காக இயங்கி கொண்டு பார்த்துக்கிட்டே இருக்காள் அப்போ இவ மனசு நினைக்குதான் அந்த அகனானொற்று பாடல் வருது நான் என் கணவனுடைய கால்களுக்கு தான் பணிவிட செய்கிறேன் அவன் தான் கால் வலிக்குதுன்றான் ராத்திரிலாம் கால் பிடிச்சி விடுறேன் அவன் பாதங்களை தான் நான் கழுவி விட்டுறேன் அவன் காலில் விழுந்து நான் நமஸ்காரம் பண்ணுறேன் கணவனுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன் அவன் கண்களுக்கு நான் எதுவுமே செய்ததில்லை இப்போ பாரு என்னை விட்டுட்டு வெளியூர் போகிறான் நான் எதற்கெல்லாம் பணிவிடை செய்தேனோ அந்த கால்கள் என்னை திரும்பி பார்க்கல அது பாட்டு போயிட்டே இருக்குது நான் எதுவும் செய்யாத அந்த கண்கள் என்னை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே போகுதே இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது அப்படின்னு மனைவி சொன்னாலாம் அது மாதிரி ஐயா சித்தன் அவர்கள் மதுரைக்கு தான் பணி செஞ்சார் திண்டுக்களுக்கு தான் சேவை செஞ்சாரு விருதுநகர் வியாபாரிகளுக்கு தான் எல்லாம் பண்ணாரு நாங்க நடத்த வேண்டிய பாராட்டு விழாவை ஈரோடுல நீங்க நடத்துறீங்களேன்னு நினைக்கிறப்ப உண்மையிலேயே சக்தி மசாலாவை பாராட்ட வேண்டும் நீங்கள் கண்கள் போன்றவர்கள் அகநாற்று பாடல்ல வருகிற தலைவனின் கண்கள் போல உங்களுக்கு இந்த மண்ணுக்கு சித்தனவர்கள் எதுவும் பெரிதாக செய்திருப்பார் என்று தெரியவில்லை ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் செய்திருப்பார் அதுல உங்கள் மண்டலம் பலன் பெற்றிருக்குமே தவிர அவர் குறிப்பிட்டு ஆற்றிய சேவைகள் எல்லாம் தென் தமிழகத்திற்கான சேவைகள் தான் உண்மையிலே இந்த பாராட்டு விழாவை அவருக்கு நாங்கள் நடத்தி இருக்கணும் நீங்கள் முந்திக் கொண்டீர்கள் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஐயாவுக்கு நாங்கள் பாராட்டு நடத்துவோம் கூட்டணி கட்சி தான் நீங்க சந்தோஷமா வரலாம் உங்களுக்கு ஒன்றும் கூட்டணி தர்மம் ஒன்னும் பாதிக்காது அதனால ஐயா ஜி கே வாசன் இருக்கிறாரு அவர் அனுமதி கொடுப்பார் என்று நம்புகிறேன் அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை ஐயா இன்னொரு விஷயத்தை சொல்லணும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வாக்காளர் வீட்டுக்கும் பணம் கொடுத்து தேர்தலில் உச்ச பெற்ற ஊழலையும் அநீதியையும் வன்முறையும் பயன்படுத்தி ஒரு தமிழ்நாட்டினுடைய மானத்தை எல்லாம் எப்படி ஒட்டுமொத்தமாக அழித்து விடலாம் என்கிற ஒரு வார்த்தைக்கு பேர் திருமங்கலம் ஃபார்முலான்னு பேர் திருமங்கலம் ஃபார்முலான்றது தமிழனை தமிழ்நாட்டை வெட்கமடைய செய்கிற தலைகுனியை வைக்கிற செயல் அது முடித்து டெல்லிக்கு போகிறேன் தமிழ்நாட்டுக்காரனாம் காசு வாங்க ஓட்டு போட மாட்டேங்களாமே யார் வந்து பணம் கொடுத்தாலும் அவனுக்கு ஓட்டு போடுவீங்களாமேன்னு கேக்குறான் கேவலமா இருந்துச்சு ஆனால் அப்படி திருமங்கலம் என்ற வார்த்தையை சொல்லி திருமங்கலம் ஃபார்முலா என்று சொல்லி நம்மை தலைகுனிய வைத்த அதே ஊர்ல பிறந்தவர் இன்னைக்கு திருமங்கலம் என்றால் தமிழகத்தை பெருமை அடைய வைத்திருக்கிறார் உண்மையான திருமங்கலம் ஃபார்முலா ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது இல்லை என்எஸ்வி சித்தனையா மாதிரியான வாழ்க்கையை அர்ப்பணிப்பு தான் இன்னைக்கு திருமங்கலம் ஃபார்முலாக மாறி இருக்கிறது அதனால திருமங்கலம் அந்த பகுதியை சார்ந்தவன் என்ற முறையில் உங்களுக்கு நன்றி சொல்றேன் உங்களால அந்த மண் பெருமைப்படுகிறது இந்த மாதிரி ஒவ்வொன்றாக நாம் சொல்லிக்கொண்டே போனாலும் கூட இன்றைய காலகட்டத்துல இது மாதிரி அரசியல்வாதிகள் முக்கியம் இப்ப நான் யோசிச்சு பார்த்தேன் இந்த புத்தகம்ன்றது ஏதோ ஒரு வரலாற்று ஆவணம் இல்லை நேற்று வரை நடந்தது எப்படி என்பதை பற்றி இந்த புத்தகம் சொல்லி இருக்கலாம் ஆனால் இந்த புத்தகத்துல ஒரு ஊடுபொருளாக ஒரு செய்தி இருக்கு ஒரு கேள்வி இருக்கு நாளை முதல் இது மாதிரி புத்தகம் வருமா யாரை பற்றி வரும் என்பது தெரியாதே என்பதுதான் செய்தி நாளைக்கு யாரை எந்த அரசியல்வாதியை பத்தி இப்பெல்லாம் எழுத முடியும் எவ்வளவு சம்பாதிச்சாருன்னு எழுதலாம் எத்தனை கோடி வங்கியில் வச்சிருக்காருன்னு நினைக்கலாம் மனைவி இணைவி துணைவியை பற்றியெல்லாம் எழுதலாம் வங்கி கணக்கில் வர்றதும் எழுதலாம் கருப்பு பண கணக்கில் வராத எழுதலாம் அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் யாருக்கு எழுத முடியும் இது சாதனையாக யார் சொல்ல முடியும் இதை பாராட்டுகிற மனம் இருக்கக்கூடிய மற்றவர்கள் யார் சொல்ல முடியும் பல பேர் பாராட்டு விழாவை அவர்கள் செலவில் அவங்களே நடத்திக்கிறாங்க இங்கே தான் பாராட்டு விழாவை இங்கே சக்தி மசாலா சம்பந்தமே இல்லாத ஐயா சித்தன் அவர்களுக்கு மதுரையில் எழுதுக்கிறவங்க இங்கே உள்ளவங்க நடத்துகிறாங்க பல இடங்களில் பாராட்டுல அப்படி தான் நானே பணம் கொடுத்து நீ ஒரு பேரில் நடத்து அப்படின்னு சொல்கிறது தான் இன்னைக்கு பாராட்டுவிழ அதெல்லாம் இல்லாமல் இப்படி நடக்கிறது என்றால் இது பெரும் பாராட்டுக்குரியது ஐயா அவர்களை வணங்கி நான் பாராட்டுகிறேன் இந்த மேடையில் எனது மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் அப்படியே ஐயா ஜி கே வாசன் அவர்கள் இருக்கிறார் தமிழகத்தினுடைய தலைசிறந்த அரசியல் தலைவராக ஐயா கருப்பையா மூப்பனார் இருந்தார் அவர் மீது மிகப்பெரிய மரியாதை உண்டு எல்லா கட்சிக்காரங்களும் அதிகம் மதித்த தலைவர் தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருந்தார்னால் காமராஜருக்கு அப்புறம் அது ஜி கே மூப்பனார் ஐயா அவர்கள் தான் எல்லாரும் மதிப்பாங்க அவர் அதிகம் பேச மாட்டார் செயல் வீரர் கர்ம வீரர் வேலையை மாத்திரம்தான் செய்வார் அவர் நினைத்திருந்தால் அவருக்கு இந்திரா காந்தி அம்மையாரிடமும் ராஜீவ் காந்தி அவரிடம் இருந்த செல்வாக்குக்கு மத்திய அமைச்சராக இருக்கலாம் பல மாநிலங்களுக்கு கவர்னர் ஆயிருக்கலாம் வெளிநாட்டு தூதூர் ஆயிருக்கலாம் இந்திய ஜனாதிபதியாகவே கூட மாறியிருக்கலாம் அவர் நினைச்சிருக்கணும் ஆனால் தன்னை சுற்றி உள்ளவர்களைத்தான் அமைச்சர்களாக்கி எம்எல்ஏக்களாக்கி எம்பிக்களாக்கி அழகு பார்த்தாரே தவிர தான் போய் அப்படி ஒரு அதிகாரிய நாற்காலியில் உட்கார்ந்து விட வேண்டும் என்று அவர் எப்போதும் நினைத்ததில்லை அவர் ஒரு தமிழன் பிரதமராக வேண்டும் என்ற ஒரு பேசுபொருளாக ஒரு விஷயம் வந்தபோது கூட அவரது பெயரைத்தான் முன்மொழிந்தார்கள் தமிழ்நாட்டில் வேறு யார் பெயரையும் முன்மொழியில் தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் இவர் பிரதமராக வாய்ப்பிருந்தது என்று வரலாறு பதிவு செய்ததுக்கு தான் ரெண்டு பேர் தான் ஒன்று ஐயா காமராஜர் ரெண்டு கருப்பியாமு பண்ணடையா தான் இந்த ரெண்டு பேரும் தான் வரலாறு பதிவு செஞ்சதுக்கு இவங்க ஆயிருக்கலான்னு காமராஜர் தானே அதை வர வேண்டும் வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் இங்கே வந்து ஒரு தமிழன் பிரதமர் அவரை இன்னொரு தமிழன் ஏற்க மாட்டார் என்பதனால இங்கே அவர் வருவதை தடுக்க பார்த்தார்கள் என்றுதான் புரிந்து கொள்கிறோம் நாம இதை யாரும் எழுதி சொல்லவில்லை புரிந்து கொள்கிறது தான் ஆனால் காமராஜர் அவர்களுக்கு மிகப்பெரிய அரசியலில் பங்கு இருந்திருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கியவர் ஐயா காமராஜர் தான் அதுக்கு பேர் கிராண்ட் அலையன்ஸ்ன்னு பேர் நம்ம எல்லாம் ஆச்சரியப்படுவோம் சுதந்திரா கட்சிக்கு காமராஜர் எதிரானவர் ராஜாஜி அவர்களுக்கு எதிரானவர் எல்லாம் பிரச்சார அந்த ராஜாஜி அவர்கள் ஆரம்பித்த சுதந்திரா கட்சியுடனும் கூட்டணி சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு மிகப்பெரிய கிராண்ட் அலையன்ஸை உருவாக்கியது பெருந்தலைவர் காமராஜர் அன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் மொராஜி தேசாய் அடல் பிகாரி வாஜ்பாய் லால்கிருஷ்ண அத்வானி அன்னைக்கு இருந்து ஐயா ஜெயபிரகாஷ் நாராயணன் மொராஜி தேசாய் நிஜலிங்கப்பா மாதிரி தலைவர்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு பெரிய அலையன்ஸ் உருவாக்கினாங்க துரதிருஷ்டவசமாக அது அரசியல் அரங்கத்தில் அந்த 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 கூட்டணி என்பது பெரிய வெற்றி பெற விடலை ஜனசங்கம் அப்போ இருபத்தி ரெண்டு சீட்டு வாங்கினாங்க அப்போ இருந்த பழைய காங்கிரஸ் சிண்டிகேட் காங்கிரஸ் பதினாறு இடங்களை பெற்றது மறுபடியும் இந்திரா காந்தி அம்மையார் பிரதமர் ஆனாங்கன்னா வரலாறு ஆனால் அப்போது எல்லா தலைவர்களையும் இணைக்கின்ற ஆற்றல் பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார் பல்வேறு அரசியல் கொள்கைகள் உள்ள தலைவர்கள் சித்தாந்தங்கள் உள்ள தலைவர்கள் எல்லாம் நாட்டிற்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக ஒன்றிணைக்கிற ஆற்றல் பெருந்தலைவர் காமராஜர் வாஜ்பாய் அவர்களும் காமராஜரும் ஒரே மேடையில நாடு முழுக்க பேசி இருக்கிறார்கள் என்பதெல்லாம் செய்தியாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு பொறுப்பு ஜி கே வாசன் அவர்களுக்கு இருக்கிறது தமிழ்நாட்டில் இது காமராஜர் பாதையில பயணிக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு நான் வைக்கிற கோரிக்கையாக இருக்கிறேன் தமிழ்நாட்டை கூட இன்றைய அபாயங்கத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் ஐயா வாசன் போன்ற தலைவர்கள் காமராஜர் வழியில இன்னைக்கு எல்லோரையும் இணைத்து செல்ல வேண்டிய எல்லோருக்கும் வழிகாட்ட வேண்டிய எல்லோருக்கும் கூட்டணி ரீதியாக எப்படி இதை கொண்டு செலுத்துவது என்கிற விஷயத்தை அவர் சொல்லணும் இதை பற்றி நானே அவர் வீட்டில் போய் டெல்லியில் அதை பற்றி பேசியிருக்கிறேன் நான் தான் ஏதோ கோரிக்கை வைக்கிறேன்னு நினைச்சா அவருக்கு தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற அக்கறை பல மடங்கு அவருக்கு இருக்கிறது என்பது நமக்கு தெரிந்து தெரிந்து போன விஷயம் அதனால ஐயாவர்களுக்கும் அந்த கோரிக்கையை வைத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்